இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இரண்டாம் ஞாயிறு வழிபாட்டில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒரு பணக்கார பெண்மணி ஒரு மனநல மருத்துவரை பார்க்க செல்கிறார். மருத்துவரிடம், என்னிடம் நிறைய பணங்கள் இருக்கிறது, சொத்துக்கள் இருக்கிறது, செல்வங்கள் இருக்கிறது, ஆனால் என்னுடைய வாழ்வில் மகிழ்ச்சி, நிம்மதி என்பது இல்லை, தினமும் என்னால் உறங்க முடிவதில்லை என்று கூறினார். அந்த மருத்துவர் அந்த பெண்மணியிடம், என்னிடம் வேலை செய்கின்ற அம்மாவை பார்க்கின்ற போது அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். எனவே நாம் அவர்களிடம் சென்று இதற்கான காரணங்களை அவர்களிடம் கேட்போம் என்று அந்த மருத்துவரும் இந்த பெண்மணியும் செல்கிறார்கள். அந்த வேலை செய்கின்ற அம்மாவை பார்த்து இந்த மருத்துவர் கேட்கிறார், அம்மா நீங்க எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அந்த அம்மா கூறுறாங்க, ஒரு மூன்று மாதத்திற்கு முன்பாக வரை என்னுடைய வாழ்வில் இந்த மகிழ்ச்சி என்பது கிடையவே கிடையாது. எனக்கு ஒரு அழகான குடும்பம் இருந்தது, எனக்கு ஒரு மகன் இருந்தான். ஒரு மூன்று மாதத்திற்கு முன்பாக என்னுடைய கணவர் மலேரியா காய்ச்சலிலே இறந்து விட்டார். என் கணவர் இறந்து ஒரு மாதம் கழித்து என்னுடைய மகன் விபத்திலே சிக்கி உயிரிழந்து விட்டார். என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது. நான் ஒழுங்காக சாப்பிடுறதே இல்லை, தூங்க முடியல, நான் சிரிச்சே ரொம்ப நாளா ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது என்று அந்த அம்மா கூறினாங்களாம். உடனே அந்த அம்மா, ஒரு நாள் வேலை முடிந்து நான் போகி போகின்ற போது எனக்கு பின்னாடி ஒரு பூனைக்குட்டி வந்துகிட்டே இருந்துச்சு. நான் கடையில ஒரு பால் பாக்கெட்டு வாங்கி அந்த பூனைக்கு கொஞ்சம் பால் ஊத்தி வச்சேன். அந்த பூனை என் பின்னாடி என் வீட்டுக்கே வர ஆரம்பிச்சிச்சு. வீட்டுக்கு வந்தோடனே அது எங்கிட்ட கொஞ்சம் விளையாட ஆரம்பிச்சிச்சு. நான் அந்த பூனையை கொஞ்சம் தடவி கொடுக்க ஆரம்பிச்சேன். அப்போ என் மனசுல ஒரு சந்தோஷம் இருந்துச்சு, என் வாயிலிருந்து சிரிப்பு வந்துச்சு, என் மன மகிழ்ச்சியா இருந்துச்சு. உடனே அன்று இரவு நான் முடிவு செய்தேன், என்னுடைய வீட்டிலே இருக்கின்ற உணவு பொருட்களை வைத்து நான் காலையிலே சமைத்து இருக்கின்ற அருகிலே இருக்கின்ற ஒரு ஏழை குழந்தைகள் வசிக்கின்ற இடத்திற்கு சென்று இந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் சமைத்து கொடுத்தேன். அந்த குழந்தைகள் வயிறார உண்டுவிட்டு என்னிடம் நன்றி அம்மா கூறினார்கள். அந்த குழந்தைகளின் முகத்தை பார்க்கின்ற போது ஒரு சிரிப்போடு, புன்னகையோடு, மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். அன்று இரவு உறங்க செல்கின்ற போது என்னுடைய மனதிலே ஒரு அளவில்லா மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதியாக உறங்கினேன். அப்போதுதான் நான் யோசித்தேன், நம்மிடம் இருப்பதை பிறருக்கு கொடுக்கின்ற போதுதான் அதில் உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டேன். அப்போது இந்த பணக்கார பெண்மணி தன் கண்ணில் இருந்து கண்ணீராக வடிக்க ஆரம்பித்தார்களாம். அப்போது இந்த பணக்கார பெண்மணி கூறினார்களா, நான் இந்த உலகிலே என்னிடம் இருக்கின்ற பணத்தை வைத்து சொத்துக்களை வைத்து எல்லாவற்றையும் வாங்கிவிடலாம் என்று நினைத்தேன். ஆனால் இந்த உலகிலே நிம்மதியான மகிழ்ச்சி நம்மிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு உதவுகின்ற போதுதான் கிடைக்கும் என்பதை நான் இப்போது புரிந்து கொண்டேன் என்று கூறினாராம். அன்பு உறவுகளே, உதவி என்பது தேவையில் இருப்போருக்கு அறிந்து நம்மால் உதவி செய்வது. உதவி என்பது மற்றவர் துன்பப்படுகின்ற போது, துயரப்படுகின்ற போது அவர் கேட்காமலே நாம் அவருக்கு உதவி செய்வதுதான் உண்மையான உதவி. இந்த நற்செய்தியிலே நாம் பார்க்கின்ற போது கானாவூர் திருமண நிகழ்ச்சி அங்கே வருகிறது. இந்த கானாவூர் திருமணத்திலே அன்னை கன்னிமரியாள் திருமணத்திற்கு செல்கிறார்கள். இயேசுவும் அந்த திருமணத்திற்கு வந்திருக்கிறார். திருமண வீட்டிலே ரசம் தீர்ந்து விடுகிறது. நம்ம வீட்டுல கல்யாணம் எடுக்கிறோம், நம்ம ஆடம்பரமா மிகவும் கல்யாணம் எடுக்கிறோம். ஆனா கல்யாண வீட்டுல சாப்பாடு தட்டுப்பட்டுச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? பாத்தியா எவ்வளவோ செலவழிச்சு கல்யாணம் எடுத்தான், ஒழுங்கா சோறு போட்டானா? சோறு போடுறதான் நம்ம என்ன செய்வோம், பெருசா பேசுவோம். அதே போன்றுதான் அன்னை கன்னிமரியாள் இங்கு என்ன நினைக்கிறார்கள் என்றால், சாப்பாடு தீர்ந்து விட்டது என்றால் இந்த குடும்பத்திற்கு அவமானம் வந்து விடுமே, இழுக்கு வந்து விடுமே என்று அந்த குடும்பத்தின் தேவை அறிந்து தன்னுடைய மகனிடம் அங்கே அன்னை கன்னிமரியாள் பரிந்து பேசுபவர்களாக இருக்கின்றார்கள். தன்னுடைய மகனின் உதவியால், தன்னுடைய மகனின் அருள் அடையாளத்தால் அந்த வீட்டிலே ரசம் தீர்ந்து போகாமல் அந்த வீட்டிலே சாப்பிட்ட அனைவரும் வயிறார உண்டு செல்பவர்களாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்னை கன்னிமரியாள் அந்த குடும்பத்திற்கு செய்த உதவி கைமாறு எந்த ஒரு பலனையும் எதிர்பாராமல் செய்த உதவி. அன்று இயேசு தொடங்கிய அந்த பணிகள் அன்றிலிருந்து இயேசு தன்னுடைய இறப்பின் வரை ஒவ்வொரு மக்களுக்கும் நன்மையான காரியங்கள் செய்து உதவி செய்பவராக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்கள், விவிலியத்தில் பார்க்கின்ற போது கலாத்தியர் புத்தகம் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் கூறுகிறது, ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள், இவ்வாறு இயேசுவின் சட்டத்தை நிறைவேற்றுவீர்கள் என்று கூறுகிறார். நம்முடைய வாழ்விலே ஒருவர் துன்பப்படுகின்ற போது, துயரப்படுகின்ற போது, நாம் நம்மால் அழிந்த உதவிகளை செய்கின்ற போது நாம் இயேசுவின் சட்டத்திட்டங்களை கடைபிடிக்கிறோம், இயேசுவின் இறையாட்சி பணியில் பங்கு பெறுகிறோம் என்று கூறுகிறார். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் நாற்பதாவது வசனம் கூறுகிறது, நீங்கள் மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளுக்கு செய்கின்ற ஒவ்வொரு செயலும் எனக்கு செய்கிறீர்கள் என்று கூறுகிறார். ஆம் அன்பு உறவுகளே, நம்முடைய வாழ்விலே ஒருவர் துன்பப்படுகின்ற போது, துயரப்படுகின்ற போது அவருடைய தேவையை அறிந்து நம்மால் முடிந்த உதவிகளை நாம் மற்றவருக்கு செய்கின்ற போது நாம் இயேசுவுக்கு, கடவுளுக்கு, இறைவனுக்கு செய்கின்ற உதவியாக இருக்கிறது என்பதை விவிலியம் தெல்ல தெளிவாக கூறுகிறது. அன்பு உறவுகளை, உதவி என்பது பொருளையோ அல்லது பணமோ அல்ல. ஒருவர் உதவி தேடி வருகின்ற போது நம்மிடம் இருக்கின்ற பொருட்களை கொடுத்து அவர்களுக்கு உதவுவதுதான் உண்மையான உதவி. நம்மிடம் கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை என்றாலும் அவர் நம்மை தேடி வருகின்ற போது அவருக்கு ஆறுதலான அன்பான வார்த்தைகளை கூறுவதுதான் உண்மையான உதவி. ஒருவருக்கு உதவி தேவைப்படுகின்ற போது நம்மால் கொடுத்து உதவ ஒன்றும் இல்லாவிட்டாலும், நான் என்னிடம் தருவதற்கு உமக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் எனக்கு தெரிந்த நல் வழிகளை உமக்கு காட்டுகிறேன் என்று கூறி அவரை அந்த துன்பத்திலிருந்து காப்பாற்றி அவருக்கு வழிவகை செய்ய வழிகாட்டியாக இருப்பது கூட நல் உதவிதான். ஒருவர் துன்பப்படுகின்ற போது, துயரப்படுகின்ற போது, அல்லது ஒருவருக்கு உதவி தேவைப்படுகின்ற போது நாம் அவருக்கு ஆறுதலான வார்த்தைகளை கூறி, நான் உன் உடன் இருக்கிறேன், நீ கவலைப்படாதே, உன் வாழ்வில் எத்துன்பம் வந்தாலும் என்னால் முடிந்த உதவிகளை நான் உனக்கு செய்வேன் என்று அவர் உடன் இருப்பதுதான் உண்மையான உதவி. அந்த உடன் இருப்பை கொடுக்கின்ற போது அவருக்கு எனக்கு யாரும் இல்லையே, நான் மன நிம்மதி இல்லாமல் இருக்கின்றேன் என்று நினைக்கின்ற போது நம் உடனிருப்பு அவருக்கு பெரிய உதவியை கொடுக்கும், ஒரு ஆறுதலை கொடுக்கும். அன்புக்குரியவர்களே, நற்செய்தியிலும் இதுதான் நடக்கிறது. அந்த குடும்பத்திலே ரசம் தீர்ந்து போகிறது. திருமண வீட்டிலே இந்த குடும்பத்திற்கு அவமானம் வந்துவிடக்கூடாது, இந்த குடும்பத்திற்கு கேவலம் வந்து விடக்கூடாது என்பதை அறிந்து அன்னை கன்னிமரியாள் அங்கே தேவையை அறிந்து உதவி செய்பவர்களாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. விவிலியம் கூறுகிறது, நாம் ஒரு இடத்திலே இருக்கின்ற போது அந்த இடத்திலே ஒருவருக்கு உதவி தேவைப்படுகின்ற போது நாம் நம்மால் முடிந்த உதவிகளை செய்யாவிட்டால் அது பாவம் என்று கூறுகிறது. யாக்கோபு எழுதிய புத்தகம் நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனம் கூறுகிறது, நன்மை செய்ய ஒருவருக்கு தெரிந்திருந்தும் அவர் அதை செய்யாவிட்டால் பாவம் என்று கூறுகிறது. அன்பு உறவுகளை, இந்த உலகிலே நாம் வாழ்கின்ற போது உதவி செய்கின்ற நல் உள்ளம் படைத்த மனிதர்களாக வாழ்வோம். இந்த உலகத்திலே நாம் பிறந்திருக்கிறோம். இறைவன் நமக்கு பல படைப்புகள் வழியாக, இயற்கைகள் வழியாக எதையும் எதிர்பார்க்காமல் நமக்கு பல நன்மையான காரியங்களை படைத்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். நாம் இந்த உலகத்திலே போகின்ற போது எதை கொண்டு போக போகிறோம்? நம்மிடம் இருக்கின்றதை நாம் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுகின்ற போது, இந்த உலகிலே வாழ்கின்ற போது நாமும் மகிழ்ந்திருக்கின்றோம், அவரும் மகிழ்ந்திருப்பவராக இருக்கின்றார். நம்மால் முடிந்த உதவியை நாம் ஒருவருக்கு செய்கின்ற போது அவர் என்ன சொல்வார்? கடவுள் மாறி எனக்கு உதவி செஞ்சீங்க என்று அவர் கூறுவார். ஆக நாம் ஒருவருக்கு உதவி செய்கின்ற போது நாம் அவருக்கு கடவுளாக, ஒரு தெய்வ பிறவியாக மாறுகிறோம். உதவி என்பது ஒரு சிறந்த மனித நலன். இது மனிதர்களை அருகில் கொண்டு வரவும் நல்ல உறவுகளை சம்பாதிக்கவும் உதவுகின்றது. நாம் இந்த உலகிலே வாழ்கின்ற போது, மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற போது, நாம் விண்ணுலகில் நமக்கு தேவையான செல்வங்களை, சொத்துக்களை சேர்த்து வைக்கிறோம். நாம் நம்மால் முடிந்த உதவிகளை இந்த மண்ணுலகில் உள்ளவர்களுக்கு நாம் செய்கின்ற போது அது நம் சந்ததிக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது. அன்பு உறவுகளை, நம்மால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்வோம். நல்ல உள்ளம் படைத்த மனிதர்களாக வாழ்வோம். உதவிகள் வழியாக, நன்மையான காரியங்கள் வழியாக மற்றவர்களை நாம் அவர்கள் தேவைக்கு அறிந்து அன்பு செய்து அவர்களுக்கு ஆறுதல் கூறுவதன் வழியாக உறவுகளை சம்பாதிப்போம். நாமும் மகிழ்வுடன் வாழ்வோம், மற்றவர்களையும் மகிழ்வுடன் வாழ வைப்போம். ஆமேன். அன்பு ஆண்டவரே, இந்த இந்த புதிய வாரத்திற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். நீர் இந்த உலகிலே நீர் படைத்த இயற்கையின் வழியாக எங்களுக்கு பல உதவிகளை புரிந்து கொண்டிருக்கின்றீர். நாங்கள் உம்மிடம் உம்மை நோக்கி கேட்கின்ற போது ஆண்டவரே, நீர் எங்கள் வேண்டுதலுக்கு செவி சாய்த்து உதவி புரிகின்றீர். திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார், மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்தினே, எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? மண்ணையும் விண்ணையும் படைத்த ஆண்டவரிடமிருந்து உதவி வரும் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். ஆண்டவரே, உம்மிடம் கேட்கின்ற போது நீர் எங்களுக்கு தாராளமாய் கொடுக்கின்றீர். இயேசுவே, இயேசுவே, அதை நாங்கள் மற்றவர்களுடன் பகிர்ந்து வாழக்கூடிய மனதை எங்களுக்கு தாரும். நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற போது உமக்கு உதவி செய்கிறோம் என்ற ஒரு மனநிலையை எங்களுக்கு தாரும். இயேசுவே, எங்கள் குடும்பங்களை எல்லாம் உம் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதிங்கப்பா. நீ கையிட்டு செய்கின்ற அனைத்து காரியத்தையும் ஆசீர்வதிப்பேன் என்று கூறியவரே, எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்து அதன் மூலம் எங்களுக்கு நல்லதொரு பொருள் ஆசீர் அருள் ஆசீர் தந்து அதன் வழியாக நாங்கள் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய மனதை தாரும் ஆண்டவரே. நோய் நொடியில்லா வாழ்வை தாரும் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் நலமும் உள்ள நலம் தாரும் இயேசுவே. ஆண்டவரே, நாங்கள் எங்கு சென்றாலும் நீர்தாமே எங்களை பாதுகாத்து வழி நடத்த உம் காவல் தூதர்களை அனுப்பியருளும். அன்பு ஆண்டவரே, ஒவ்வொரு குழந்தைகளையும் ஒவ்வொரு இளைஞர்களையும் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. எம் இளைய சமுதாயம் போதை பொருட்களுக்கு அடிமையாகாமல் ஆண்டவரே நீர்தாமே அவர்களை உம் அன்பு என்னும் கயிறினால் கட்டி இழுத்து வழி நடத்தி செல்லும். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நல்ல ஞானத்தையும் அறிவையும் கொடுத்தருளும். அவர்கள் பள்ளி கல்லூரிக்கு செல்கின்ற போது ஆண்டவரே நீர்தாமே அவர்களை பாதுகாத்து வழி நடத்தி செல்லும். இயேசுவே, ஒவ்வொருவரையும் பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நீர்தாமே எங்களுக்கு அரணா கோட்டையாக காவலாக இருந்து வழிநடத்த வேண்டும் என உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம்.